ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் கிருத்திகை பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. யோகம் திருதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம், பின்பு சூலம். கரணம் கரசை காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம் இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். இன்று சித்தயோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு மரணயோகம் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு அமிர்தயோகம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் சித்திரை பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு சுவாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.